பாஜக வந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததாகவும் நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் ஒரு தகவல்
தவெகவுல
எல்லா கட்சியோடையும் சொல்லியிருக்காங்க.
பரவிட்டு இருக்கு.
எந்த கட்சிங்கிறத நான் ஒரு நாள் சொல்லுவேன். அந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த கடவுள் சொன்னதே மறுத்து அங்க ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள் தான் அதை கவனிக்கணும். இதை வைத்து அரசியலாக்குவது என்பது முற்றிலுமாக தகர்க்கப்பட வேண்டிய ஒன்று. பெண்கள் வந்து ஆக பெரும் ஆற்றல் படைத்தவர்கள். அதை ஒரு கட்டத்துக்குள்ள சுருக்குறதும், ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு சமையல் வேலையா இருக்கட்டும், அல்லது கழிவறை சுத்தம் செய்யறதா இருக்கட்டும், இல்ல ஒரு சில விளம்பரங்களுக்கு பெண்களை மட்டுமே ஒரு முன்னிலைப்படுத்தி அதாவது ஒரு காரண பொருளாக மாற்றி பயன்படுத்துவது வந்து ஏற்கவே முடியாத ஒன்றா இருக்கும். ஒரு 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 விளம்பரம் வருது, ஒரு கழிவறையை சுத்தம் செய்யக்கூடியதாக ஒருத்தர் உள்ள வந்து அந்த வீட்டினுடைய பெண்மணிக்கு சொல்லித்தராங்க. ஒரு கழிவறையை சுத்தம் செய்வது அந்த வீட்டுல பயன்படுத்தக்கூடியவர்கள் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாருக்குமே செய்யலாம் இல்லையா? அவங்களுக்கான சம பங்கீடு பேசுறோம், இல்ல வந்து அவங்களுடைய வீட்டு கழிவறை அதை சுத்தம் செய்யறதுல அவங்க பயன்படுத்துறாங்க, அதுல எந்த தவறும் இல்லை. அதை குறிப்பா அதை பெண்களுக்கு மட்டும் செய்வது, சமையல் விளம்பரமா அதை பெண்களை மட்டும் காண்பிப்பது அப்படிங்கிறது ஒரு சில விளம்பரங்களை நாம் ஆணையும் சேர்த்து காண்பிக்கிறத பாக்குறோம். ஆனா பெண்களை மட்டுமே மையப்படுத்தி செய்யறது, அவங்கள போக பொருளா பாக்குறது, பல சினிமாக்கள்ல சம்பந்தமே இல்லாத கதைக்கு தொடர்பு இல்லாத பெண்களை வந்து நடனமாட செய்வது, அதுவும் மதுபான குடிப்பகங்கள்ல நடனமாட செய்வது, இது போன்ற இடத்துல மட்டும் பெண்களை வந்து நீங்க பாக்காதீங்க. அப்படி ஒரு பார்வையில் பெண்கள் இல்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கு, திறன் இருக்கு. அவங்களுக்கு அவங்களை மாற்றிக்கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான விடயங்களாக தான் இது அமைய வேண்டும் அப்படிங்கிற. மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படின்னு சொல்றது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கருத்து. இந்த ஒரு சொல்லாடல் அவர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே எனக்கு மொழி சார்ந்த இந்த புரிதலை ஏற்படுத்தினது அவர்தான். அந்த கருத்துக்களை நான் உள்வாங்கிதான் இருக்கோம். ஒரு கருத்து யார் சொன்னாங்க அப்படிங்கறத எப்படி ஏற்றுக்கொள்றோமோ அது மாதிரி அது எந்த கருத்து, அது எவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவை, நம்ம அடுத்த தலைமுறைக்கு அந்த வார்த்தையை கடத்தணும் அப்படிங்கிறதான தவிர அது தினசரி பேசிக்கொண்டே இருந்தாதான் நம்ம கூட இருக்கும் அப்படின்ட்டு இல்லை. ஒரு முறை கேட்டாலே நம்ம உள்ளத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுவே தானே நம்ம வார்த்தையை பிரதிபலிக்கும். ஒரு சரியான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அது யார் சொன்னாலும் நம்ம ஏத்துக்குவோம். எனக்கு அந்த கருத்துக்கள் மீதான ஒரு பற்றை உருவாக்குனது அவர் தான்.
இப்போ பாஜக வந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததாகவும் நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் ஒரு தகவல்
தவெகவுல
எல்லா கட்சியோடையும் சொல்லியிருக்காங்க.
பரவிட்டு இருக்கு.
எந்த கட்சிங்கிறத நான் ஒரு நாள் சொல்லுவேன்.
இல்ல.
இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று ஒரு நகர்வோட சேர்ந்து அந்த கேள்வியும் வருது. அது எந்த மலை, அது கந்தருக்கான மலையா, இல்லை வந்து உண்மையிலேயே அந்த சிக்கந்தர் மலையா, அப்படி இந்த மாதிரியான நிறைய சொல்லாடல்கள். நீங்க வரலாற்று தேடுதல் இல்லாம இது எதை சார்ந்தது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் தற்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் சார்ந்து, ஒரு மதம் சார்ந்து அல்லது சாதி சார்ந்து எந்த பிரச்சனையும் வராம அங்க இருக்கிற மக்கள் அங்க வாழ்றாங்கல்ல. இப்ப நம்ம வெளியூர்ல இருந்து போயிட்டு ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறதுக்கும் அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கவங்க நாங்க இணக்கமான ஒரு வாழ்வியலை வாழ்றோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது அந்த இடத்துல பிரச்சனை வருவதும் பிரச்சனையை உண்டாக்குவதுமோ அல்ல அதை சார்ந்து நீதிமன்றத்துக்கு போதும், இல்ல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது அதை இவங்க வந்து சரி பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டாங்கன்னு சொல்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் இணக்கமா இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு பிரிவை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு குதர்க்கமான ஒரு சூழ்நிலையா அது மாற வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்க இருக்க மக்கள் அதை சிக்கல்னு சொல்றாங்களா, அந்த முன்னெடுப்பை அவங்க எடுப்பாங்க, அந்த முன்னெடுப்பை அவங்க எடுக்கட்டும். அப்ப நீங்க மற்றவர்கள் துணை நிற்பதற்கு போய் துணை நில்லுங்க. இப்ப எனக்கு பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எல்லா இடத்துக்குமே ஒண்ணுதாங்க. கடவுள் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஆத்மத்தையும் போயிட்டு நான் இந்த இடத்துல எனக்கு வணங்குவதற்கான ஒரு இடமா நான் பார்க்கலாம், இல்ல என்னுடைய மன அமைதிக்கான இடமா பார்க்கலாம். எல்லா கடவுளும் சொன்னது அன்பை தான் போதிச்சிருக்கு. அமைதியா இருங்க, நல்வழியா இருங்க, மத்தவங்களை காயப்படுத்தாதீங்க, மத்தவங்களை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு தான் எல்லா கடவுளும் சொல்லி இருக்கும் போது ஏன் இந்த பிரிவினை? ஒற்றுமையா இருங்க, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துங்கன்னு தான் எல்லா இறையும் சொல்லுதுன்னா, அந்த கடவுள் சொன்னதே மறுத்து அங்க ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள் தான் அதை கவனிக்கணும். இதை வைத்து அரசியலாக்குவது என்பது முற்றிலுமாக தகர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
Subscribe to Oneindia and never miss an update.